அப்படியா?
ஆ
அப்ப இவங்க பாவ புண்ணிய கணக்கை நீங்க இப்பமே பார்த்தா என்ன?
ஆ இப்பவுமே பாருங்க ஐயா.
கணக்கை பார்க்கணும்னா எங்க போகணும்?
கணக்கை பார்க்கணும்னா கால்குலேட்டர் வேணும்.
கால்குலேட்டர் இல்ல, அந்த கணக்கு இல்ல.
ஆ வேற கணக்கு.
கைலாசத்துல இருக்கக்கூடிய கணக்க பிள்ளை சீராக கணக்கெழுதக்கூடிய சித்திரபுத்திர நயினாரிடத்துல போகணும்.
சரி. ஆ போகணும்.
அப்படி சீராக கணக்கெழுதும் சித்திரபுத்திர நயினாரை அழைத்து அந்த நாகராஜன் நாகக்கண்ணையின் தவத்தைக்காக மணிமையை பார்க்க போன சன்ம பாவ புண்ணியத்தை பார்க்க வேணும் என்று அந்த சித்திரபுத்திர நயினாரை வரவழைத்து பார்க்கும்போது அது போன ஒரு சன்மத்தில் போன ஒரு சன்மத்தில் நாகமுடி ராஜமன் வேடவனாதான் பிறன் எட்டு மாத சூல்மா அம்பாலை எய்திரு அதன் உயிரமாய்த்திரு மானை கொண்ட தோசத்தா மானை கொண்ட தோசத்தா மதலை ஒண்ணு கிடையாது.
ஆமையா. பார்க்க என்று என்ன ஐயா ஆச்சு? மத்தியிலே மன்னன் இறந்து உள்மானை திருக்கால் திருக்கால் தாலே தோஷத்தாலே கிடையாது.
மான கொண்ட தோசத்தாலே மான கொண்ட தோச அவர்களுக்கு முதலை ஒன்று கிடையாது.
இந்த நாகக்கன்னி பெண்கொடியா ஏ நாகராஜன் போன சென்மத்திலே மலை வேடவனாக பிறந்து எட்டு மாத சூல்மானை அம்பாள் எய்திருக்கிறான், அதன் உயிரை மாய்த்திருக்கிறான்.
கொடியாள். சரி. மாய்த்திருக்கார்.
மானை கொன்ற தோஷத்தினால் மதலை வரம் கிடையாது.
ஆ இல்ல
சரி, ஆம்பளை அவருக்கு என்னையா தெரியும்?
தெரியாது.
நாகக்கன்னி ஒரு பெண்ணும் தானே, அவ அவளுடைய கணக்கை பாருங்க, அவளுக்காவது ஈவு இற இறக்க இருக்கும், அதனால அவ கணக்கை பாருங்கன்னு சொன்ன உடனே நாகக்கன்னியின் கணக்கை பார்க்கும்போது அவள் போன ஒரு சென்மத்திலே அந்த நாகக்கன்னி பெண்கொடி போன ஒரு சென்மத்தில் மருத்துவமாதான் பிறன் ஏழு எட்டு பிள்ளைகள் கருமருந்த கொடுத்திரு கருவ கலைத்திரு ஒரு மருந்த கொடுத்திரு ஒரு கலைத்திரு கருவளித்த இருவருக்கு கருவளித்த ஒரு கை குழந்தை கிடையாது.
ஆமா. ஆ பாருங்க பாருங்க ஐயா. ஆ சொன்னபோது என்னய்யா? ஆகா கொடியாள் மத்தியிலே இருந்து கிளை கொடுத்திருக்க திருக்காள் திருக்காவோ திருக்காள் இருவருக்கு கிடையாது.
ஒரு கை குழந்தை.
ஏ கருவளித்த இருவருக்கு கை குழந்தை
என் பார்வை சரி கிடையாது.
கிடையாது
கிடையாது, உருவளித்த இருவரு ஒரு குழந்தை கிடையாது.
இருக்கு கிடையாது.
என்னால முடியாது, என்னால அடி ஈஸ்வரிய பார்வதி.
அது முடியாது.
என்னால எம்மா ஈஸ்வரிய பார்வதியே.
அடியே பார்வதி, கருவழித்த இரு பேருக்கும் கை குழந்தை கிடையாது, உருவளித்த இரு பேருக்கும் ஒரு குழந்தை கிடையாதம்மா, என்னால முடியாதென்ற ஆண்டவன் சொல்ல பார்வதி பார்த்தார்.
என்ன? ஆ இல்ல. ஆமா. சொன்னபோது என்ன செய்கிற?
ஒரு பெண்ணும் தவம் இருக்கும் போது நம்ம பார்த்து விட்டு போக முடியாது, அதனால நீங்க இப்பவுமே பிள்ளை கொடுக்கவில்லையானா உங்க கூட நான் வரவே மாட்டேன் ஆண்டவா.
போக முடியாது. இல்லையானால் ஆண்டவன்
பிள்ளை கொடுக்கவே பிள்ளை கொடுக்கவே பின்னால வரமான், கைலாச வரமான், கடவுள் என்று சொல்லமா, பொங்கி பொறிக்கமா,
இட்டால் அவிட்டா மாட்டே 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 மாட்டே
பகவானே
பூமான் என்று சொல்லமா, ஆக்கி அவிக்கமா, ஆளன் என்று சொல்லமா, பாத பூஜை முடிக்கமா, பாத பூஜை உங்களுக்கு பணிவிடையும்.
மாட்டே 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 முடிக்க மாட்டே செய்ய மாட்டே.
பாத பூஜை முடிக்க மாட்டேன், பாத பூஜை முடிக்க மாட்டேன், உங்களுக்கு பணிவிடையும்
ஏ ஆண்டவா, நீங்க மட்டும் இப்ப பிள்ளை வரம் கொடுக்கலேன்னு வைங்க, நான் இப்பமே கைலாசத்துக்கு வர மாட்டேன், கடவுள் என்று சொல்ல மாட்டேன், பொங்கி பொறிக்க மாட்டேன், பூமான் என்று சொல்ல மாட்டேன், ஆக்கி அவிக்க மாட்டேன், உங்களை ஆளன் என்று சொல்ல மாட்டேன் ஆண்டவா,
என்ன என்ன? ஆமா சரி. ஆமையா. ஆண்டவா
கைலாசம் வரமாட்டேன், உங்களை கடவுள் என்று சொல்ல மாட்டேன் அப்படின்னு உடனே அப்பந்தான் ஆண்டவன் பார்த்தார்.
சொல்ல மாட்டான் ஐயா. என்னாச்சு? என்ன சொல்லுகிறார்?
ஏ பார்வதி, எத்தனை சொன்னாலும் நான் எடுத்து சொல்வது உனக்கு புரியவில்லையா?
ஏ அம்மா, புரியவில்லையா?
ஆண்டவா, கண்டிப்பா உங்க கூட நான் வரவே மாட்டேன், வரவே மாட்டேன்.
ஆ ஆமா ஆமா.
பார்வதி, நீ எத்தனை சொன்னாலும் என்னால் குழந்தை வரமே கொடுக்க முடியாது.
என்ன? ஆ கொடுக்க முடியாது ஐயா.
நமக்கு தாண்டி பின்னால இடைஞ்சல் வந்து சேரிய பேச்ச நீ கேளு.
அதான் கேளுமா.
ஆண்டவன் அதை சொல்லியும் பார்வதி அங்கார கோபம் கொண்டு இனி நாமல் இப்படியே விடக்கூடாது என்று அவள் என்ன செய்தாள் தெரியுமா?
என்னய்யா? ஒன்று. ஆமா. என்னய்யா?
சாமி, நீங்க இப்போ கொடுக்காவிட்டா
ஐயா கொடுக்காவிட்டா
கொடுக்காவிட்டா
அதோ நிச்சயமா நான் கொடுப்பேன்,
கொடுப்பேன்,
பகவானே நான் கொடுப்பேன்.
நீங்க பகவானும் கொடுக்காவிட்டா
ஐயா கொடுக்காவிட்டா
கொடுக்காவிட்டால்
இந்த பார்வதியா நான் கொடுப்பேன்.
நான் கொடுப்பேன்,
ஐயா நான் கொடுப்பேன்.
ஏய் கடவுள் நீங்கள் கொடுக்காவிட்டா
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 சாமி கொடுக்காவிட்டா
ஐயா கொடுக்காவிட்டா
விட்டா
ஐயா கண்டிப்பாக நான் கொடுப்பேன்.
நான் கொடுப்பேன்,
கடவுள் நீங்க கொடுக்காவிட்டா ஏ கண்டிப்பாக நான் கொடுப்பேன்.
நான் கொடுக்காவிட்டா
ஏய் பார்வதி, என்னை எதிர்த்து நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் குழந்தை வரம் கொடுக்கணுமானா நீயே போய் பிள்ளையா பிறக்கணும் போ.
ஏ அம்மா. ஆமா. போ போ.
ஆண்டவா, ஒரு நாகத்தின் வயத்திலே பார்வதி நான் கருவாக சனிக்க சட்டம் இல்லை, எனக்கு மாற்று வரம் தந்தானாம் அதிலையா போய் பிறக்கிறேன்னு சொல்ல, அப்படியானால் அமிர்தம் என்னும் எட்டு கலசங்களை வரவழைத்து இருபத்தி ஒரு நாள் அரை மண்டலங்கள், நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலங்களாக
என்னய்யா? ஆ இல்ல சொன்ன போது ஆமையா. ஆமா
பூஜை இருந்து வர சொல்லம்மா.
ஆமா.
நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலத்துக்குள்ளாக உன் ஆயிரத்தி எட்டு சொரூபத்திலே அரை சொரூபத்தை எடுத்து கரு உருவாக சனித்து நீ கை குழந்தையா பிறக்கணும் போ அப்படின்னு ஆண்டவை மாற்று வரங்களை கொடுக்க அமிர்தம் என்னும் எட்டு கலசத்தை நாகக்கன்னிக்கு வரமாக கொடுக்க அதை இருபத்தி ஒரு நாள் அரை மண்டலம் நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலங்கள் பூஜை இருந்து வந்தார்கள்.
சரி. எடுத்து ஆ போ. ஆ கொடுக்க. ஆமையா. என்ன?
அது நாற்பத்தெட்டாம் நாளையிலே நல்ல செவ்வாய்க்கிழமை அன்று எட்டு கலசத்திலே யார் யாரெல்லாம் வந்து அவதாரம் செய்ய போறா?
ஆமையா. ஆமா. யார் யாரெல்லாம்?
தாய நாற்பத்தெட்டா நாளையில
இல
நாளையில
ஏ நல்ல செவ்வாய்க்கிழமையில
இளமையில
கிழமையில
அந்த அமிர்த எட்டு கலசத்தில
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 ஐயா கலசத்தில
ஈல
கலசத்தில
அம்மா யாரெல்லாம் வந்து பிறக்க போறா?
பிறக்க போறா. ஏ கலசத்தில
அதுல யாரெல்லாம் வந்து பிறக்க போறாங்க?
தாய நாளான நாளையில ஏ நல்ல செவ்வாய்க்கிழமையில
ஆலையில கிழமையில
ஐயா கிழமையில
அம்மா முதல வேண்டி கலசத்தில தாய கலசத்தில
ஈல
ஏ கலசத்தில
சக்தி காளி அம்மா வந்து தான் பிறந்தா.
தான் பிறந்த ஏ கலசத்தில
சக்தி காளி அம்மா வந்து
அவ இரண்ட வேடு கலசத்தில
கலசத்தில
ஐயா கலசத்தில
ஈஸ்வரி அம்மா வந்து தான் பிறந்தா.
தான் பிறந்த
அம்மா தான் பிறந்தா
அவ மூணாவது கலசத்தில
கலசத்தில
எம்மா முத்தார் அம்மா வந்து தான் பிறந்தா.
பிறந்த
அம்மா தான் பிறந்தா
அவ நாலாவது கலசத்தில
கலசத்தில
எங்க நாக அம்மா தான் பிறந்தா.
தான் பிறந்த
அம்மா தான் பிறந்தா
அவ ஐந்தாவது கலசத்தில
கலசத்தில
ஐயா கலசத்தில
ஓடியா ஏ அழகு மாறி அம்மா தான்
தான் பிறந்த
ஓடியா ஓடியா
பிறந்தா. அவள் ஆறாவது கலசத்தில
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 எங்க அழகு நாச்சியா தான் பிறந்தா.
நான் பிறந்தா
ஏ தான் பிறந்தா
நீங்க போடுங்கம்மா ஒரு குலவ,
குலவ
அம்மா ஒரு குலவ
உங்க பொன்னான மணிக்குலவ.
நீ குலவ
ஏ மணி குலவ
அம்மா ஏழாவது கலசத்தில ஏத்த வடக்குத்தியா நான் பிறந்தார்.
ஏழாவது கலசத்தீர குத்தியா தான் பிறந்தார்.
எட்டாவது கலசத்தில ஓடியா அட்டகாளி தான் பிறந்தார்.
எட்டாவது கலசத்தீர அட்டகாளி தான் பிறந்தார்.
தாயான காளியம்மா ஏ இருக்கன்குடி மாரியம்மா நீ ஈராத்து காரியம்மா ஓடியா இருக்கன்குடி மாரியம்மா.
யான காளியம்மா இருக்கங்கூடி மாரியம்மா ஈராத்து காரியம்மா
இருக்கக்கூடிய
கூடி மாரியம்மா
அக்காதங்க எட்டு பேரும் ஏன் ஆடி வாரா பாடி வாரா
ஏ அக்கா தங்க எட்டு பேரும்
வார பாடி வாரா
என் தாயான நாகம்மா எம்மா ஆதாளி போடுவாளா.
யான நாகம்மா
ஆதாளி போடுவான்
ஏ கொட்டு மேல முழக்கத்தோடு
மேல முழக்கத்தோடு
கொட்டு மேல
கோலக்காரி காளியம்மா
கோலக்காரி
அரிகாளியம்மா
குலவ போட்டு வாராளே.
போட்டு
கொலவ போட்டு
ஏ முட்டையோடு பாலோடு அம்மா
வாராள்.
பாலோடு
முழு படப்பு போடுவாரா.
உள்படப்பு போடுவார
பாலோடு முட்டையோடு
பாலோடு
ஓடு முட்டையோடு
ஏ படப்பதுவும் போடுவாரா.
எல்லாம் போடுவாளா.
என் தாயான நாகம்மா ஓடியா
தாயான
நாகம்மா
ஈராத்து காரியம்மா
ஏ ஈராத்து
ஈராத்து காரியம்மா இருக்கங்கோடி மாரியம்மா
அவ இருக்கன்குடி மாரியம்மா பொல்லாத காளியம்மா கலசத்தில பிறந்தவளா கட்டழகி காளியம்மா உனக்கு வீரப்பெல்லாம்
லாத காளியம்மா சத்தியில பிறந்தவளா அம்மா காளியம்மா
ஏ வீரப்பல்லா
விரிசடையா
வீரப்பெல்லாம் விரிதடையா
விரிசடையா விரித்தாடும் தலைமுடியா கோரவாய
விரித்தாடும் தலைமுடியா கோரவாயம் கோரப்பெல்லாம் ஏ கோலக்காரி நாகம்மா
கோர போறப்பெல்லாம்
கோலக்காரி நாகம்மா
நீ கோரமுக கண்ணழகா
நாகம்மா
கோரமுக கண்ணழகா
அப்பு சடையழகி ஆங்கார
அழகி
ஏ ஆங்கார ரூப
ரூபக்காரி மாரியம்மா காளியம்மா
ரூபக்காரி
மாரியம்மா காளியம்மா பொல்லாத நாகம்
பொல்லாத நாகம்மா ஏ சீரி படம் எடுத்தா
நாகம்மா
சேரி பாடம் எடுத்த
முடுப்பா
சீமையெல்லாம் நடுநடுங்கும்.
சீமையெல்லாம் நடுநடுங்கும் தாயான நாகம்
என் தாயான நாகம்மா கோபம் கொண்டு படம் எடுத்தா
நாகம்மா
கோபம் கொண்டு
கொண்டு படம் எடுத்த
ஏ பொல்லாத நாகம்மா
ஆத நாகம்மா
பொல்லாத நாகம் ஏ குவலையமே
குவளையமே நடுநடுங்கும்.
கோவலையம்மும் நடு நடுங்கும்.
ஆடி வர அம்மாளுக்கு
வரும் அம்மாளுக்கு
ஆடி வரும்
போடுங்கம்மா ஒரு குலவ
ஓடுங்கம்மா ஒரு கொலவ
போடுங்கம்மா ஒரு குலவ சாந்தோழுக
சாந்தொழுக புனுவழுக
ஒரு கொலுக
திருவோடு
தாயான நாகம்மா
யான நாகம்மா
தாயான நாகம்
மாரியம்மா காளியம்மா ஓடியா சந்தனங்கள் வேர்த்தொழுக.
அம்மா காளியம்மா
ஏத்தோழுக
ஏ வடக்க விழுந்த சட
ஏத்தோழுக
வடக்கு விழுந்த சட வடகடலோ நீராட தெற்கே விழுந்த சட தேவியான நாகம்
வடகடலும் நீராட தெற்கே விழுந்த சட என் தேவியான நாகம்மா தென்கடலும்
நாகம்மா
ஏ தெங்கடலோ
நீராட உச்சியில விழுந்த சட
நீராட
நீரா விழுந்த சட
பொல்லாத காளியம்மா உலகமெல்லாம் நீராட
இல்லாத காளியம்மா
உலகமெல்லாம் நீராட
ஆடி வரும் வேளையில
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 வேப்பிலைய கையிலெடுப்பா
ஐயா கையில் எடுப்பா
வேப்பிலைய கையில்
வேதனைய தீர்த்திடுவா
ஏ நாகம்மா
ஐயா தீத்துடுவா
சூலாயுதம் கையிலெடுப்பா.
சூலாயுதம்
லாயுதான் கையில் எடுப்பா.
என் தாயான நாகம்மா அவ சொல்லி வரம் கொடுப்பா.
தாயான நாகம்மா ஏ சொல்லி வாரம்
கொடுப்பா.
மாரியம்மா காளியம்மா
மாரியம்மா
அம்மா காளியம்மா
அவ ஈராத்து காரியம்மா ஓடியா இருக்கன்குடி மாரியம்மா ஆத்திலையும் நீராடி
ஈராத்து காரியம்மா இருக்கங்கோடி மாரியம்மா ஆத்திரையோ நீராடு
இளையோ நீராடி
ஆரணியா மட்டுடுத்தி
ஏ
அரணியா பட்டோடுத்து
அவ அக்கினிய கையிலெடுத்து
இனிய கையில்
அக்கினிய கை
மாறி விளையாடி வாராள.
எடுத்து விளையாடி வாராள.
ஏ தெப்பையில பிறந்த பிள்ளை
கையில பிறந்த பிள்ளை
எப்பையில பிறந்த
சீதையவா வளர்த்த மகன்.
இதயமா வளர்த்த மகன்
ஏ செல்ல பிள்ளை கருப்பசாமி, ஏ சீதையவா வளர்த்த மகன் செல்ல பிள்ளை கருப்பசாமி ஆடி வர ஐயாவுக்கு ஏ சாமாதி தாமம் போல
செல்ல பிள்ளை கருப்பசாமி சீதையாவா வளர்த்த மகன் செல்ல பிள்ளை கருப்பசாமி ஆடி வரும் ஐயாவுக்கு சாமாதி சாமம் போல
ஆதி சமம்
சதிய சாம வேலையில ஏ பொல்லாத கருப்பசாமி வெள்ளை குதிரையில வேட்டையாடி வாராரே.
அதிகதாம வேலையில கருப்பசாமி நல்ல குதிரையில விளையாடி வருவாரு
கோட்டை கருப்பசாமி
கோட்டை கருப்பசாமி
கருப்பசாமி.
முறுக்கு வீச முண்ட கண்ணா
முறுக்கு மீச முண்டக்கண்
நல்ல முண்டக்கண்ணா இல்லாத கருப்பனுக்கு
ஏ பொல்லாத கருப்பனுக்கு முறுக்கு வீச முண்ட கண்ணா
முறுக்கு மீச முண்டக்கண்
முண்டக்கண்ணா முத்து போல பல்லொழிவா இல்லாத கருப்பசாமி யான காளியம்மா அம்பிகையா மாரியம்மா காலங்க எட்டு பேரும்
முத்து போல பல்வொழிவா பொல்லாத கருப்பசாமி தாயான காளியம்மா ஏ அம்பிகையா மாரியம்மா அவ அக்காலங்க எட்டு பேரும் ஆடி வர அம்மாளுக்கு வேப்பலைய கையில் எடுப்பா, வேதனைய தீர்த்து வைப்பா.
ஆடி வரும் அம்மாளுக்கு வேப்பிலைய கையில் எடுப்பா வேப்பிலைய திக்கு வைப்பா
ஏ வண்டிக்கார வைரவசாமி
யான வைரவசாமி
வண்டிக்கார வைரசாமி
வண்டூரி மலையடியில வைரப்பாற தன்னடியில வந்துதித்த தெய்வம் ஐயா வண்டிக்கார வைரவசாமி
மலையதில வைரப்பார சன்னதியில வைரவண்ணா
வண்டிக்கார வைரசாமி
யான வைரவசாமி
பொல்லாத கருப்பசாமி ஏ
பொல்லாத கருப்பசாமி
கருப்பசாமி
காவக்கார கருப்பனோடு ஆதியிலே லவக்குமாரே
அர கருப்பனோடு நீல லவகுமார
லவகுமார பாதியில
பாதியிலே கருப்பசாமி
நீல கருப்பசாமி
கருப்பசாமி
சீதையவா வளர்த்த மகே செல்ல பிள்ளை லவகருப்பா வெள்ள குதிரையில
சீதையவா வளர்த்த மகன் செல்ல பிள்ளை லவங்கருப்பா
வெள்ளா குதிரையில
வேட்டையாடி வாராரையா கோட்டை
ஆடி வாரார
ஏ கோட்டை கருப்பசாமி
கருப்பசாமி ஏ உன்ன போல தேவதைய நான் உலகத்தில பார்த்ததில்ல.
போல தேவதையா
இதுல பார்த்ததில்ல
பார்த்ததையா மாரியம்மா காளியம்மா
மாரியம்மா காளியம்மா அவ அட்டகாளி எட்டு பேருவ ஐயா
எட்டு பேரும்
பேரும்
எட்டு பேருவ இப்ப அவதரித்து வாரா.
பேரும்
அட்ட காளியர்கள் எட்டு
வாரார எட்டு பேரும்
அவதரித்து
அம்மா அவதரித்து வாரபோது
போது
வாரபோது
நாக வந்து கொடை பிடிக்க
பிடிக்க
எம்மா கொடை பிடிக்க
பிடிக்க
கொடை பிடிக்க
உனக்கு நல்ல பாம்பு தாளாட்ட
பாம்பு தாலாட்ட
வந்து குடை பிடிக்க ஏ நல்ல பாம்பு
அங்கே கூட பீடிக்க
உனக்கு கூவை வந்து கொலவை போட
போய் போட
போட
எம்மா மாரியம்மா காளியம்மா
ஏ காளி அம்மா
எம்மா
தாய காளியம்மா உனக்கு குள்ள நரி தாளாட்ட
காளி அம்மா பூவை வந்து குலவ போட
நாரியதாலாட்ட ஏ குலவை ஓட
உள்ள நரி தாராட்டு
இப்போ விளையாடி வாரபோது
போதிய
ஐயா வார போது
அக்காதங்கை எட்டு பேரும்
எட்டு பேரும்
எட்டு பேரும்
அவ வட்ட நல்ல பொட்டுக்காரி
காரிய
அம்மா பொட்டு காரி
வட்ட பொட்டுக்காரி
காரிய
பொட்டு காரி
அம்மா சரிக கொட்டு சேலக்காரி
சேலக்காரிய
வட்ட நல்ல பொட்டு காரி
அம்மா பொட்டு காரிய
சேலக்காரி
தாயாட்ட காளி எட்டு பேரும்
அட்டகாளி எட்டு பேரும்
அவன் நாகலோக பட்டணத்தில்
நாகலோக
பட்டணத்தில
நாகராஜ நாகக்கண்ணு
நாகராஜ நாக
அகராஜனாக கண்ணிய
இருபேருக்கும் அவதரித்து
அவருக்கு அவதரித்து
அச்சந்தனமாஞ்சோலையில
சந்தனமா
சந்தனமா ஜோலையில
சந்தனமா முனிவரிடம் பார்வதியா கொண்டு வந்து சந்தனமா முனிவரிடம்
சந்தன மாமுனிவரிடம் பார்வதியா கொண்டு வந்து
மாமுனிவரிடம்
இந்த அம்பிகைய ஒப்படைத்தார்.
ஏகேய ஒப்படைத்தார்.
அவ பதினாறு வயது வரை அம்மா பக்குவமா வளர்ந்து வாரா.
யாரு வருவாதே பக்குவமா வளர்ந்து வாரா.
பதினாறு வயதில
பதினாறாம் வயதில
பக்குவதி பெண்ணுமாகி
பக்குவதி வெண்ணுமாயி
பக்குவதோ
பூத்திருக்கும் நாளையில
நாளை
நாளையில
அம்மா அப்பா அறிய வேணும், பக்கத்தில இருக்க வேணும் என்ற ஆண்டவன மனதில் எண்ணி
மாப்பா அறிய வேணும், பக்கத்தில இருக்க வேணும். இந்த வேண மனதில நீ
அக்கினிய வளர்த்து வாரா. அப்ப யாகம் அது பொறுக்காமல்
வளர்க்குறாள யாரு பொறுக்காமல்
பார்வதியா தேவியாவா அவ யாகத்தில இறங்குவாளா.
பார்வதியா தேவியவ கத்தியில இறங்குவாள.
அப்ப பார்வதிக்கு பின்னால
பார்வதிக்கு பின்னால
அவ எட்டு பேரும் இறங்குவாளா.
எட்டு பேரும்
எட்டு
அப்ப கருகி உருகுவாளா.
இறங்குவாள. இங்கே உருகுவாள.
ஆ காளியம்மா மாரியம்மா
அம்மா
காளியம்மா
அவ கைப்பீடி சாம்பலானா.
மாரியம்மா கை பீடி சாம்பலாக
ஆண்டவே சிவபெருமா மறு உயிரும் கொடுக்க வேணும் என்று தீர்த்தங்கொண்டு தெளிப்பாரா.
உயிரே கொடுக்கணுமே தீர்த்தம் கொண்டு தெளிப்பார்.
கொண்டு தெளிப்பாரா.
திருபிரம்பா தட்டுவாரா.
ஏ திருப்புரம்பா தட்டுவாரம்
தீர்த்தம் கொண்டு தெளித்த போது
தீர்த்தம் கொண்டு தெளித்த போது
தீர்த்தம் கொண்டு தெளித்த போது ஆ
திருபிரம்பா தட்டும் போது
திருப்பெரும்
திருப்புரம்பா தட்டும்
ஏ
தட்டும் போது
போது
தூங்கி நல்லா முளைத்ததை போல்
தூங்கி நல்லா முழித்ததை போ
முழித்ததை போ
சுந்தரமா எழுந்து வாரா.
தரமா எழுந்து
சுந்தரமா எழுந்து
அவ எழுந்தரித்து வார போது
வார. எழுந்தரித்து ஆற
வார போது
தாயான காளியம்மா அம்பிகையா மாரியம்மா
தாயான காளியம்மா
அம்பிகையா
அம்பிகையா மாறி
அவ அக்காதங்க எட்டு பேரும் இரண்டாவது உயிர்கள் வாங்கி முப்புறத்து கோட்டையில
மாரியம்மா அக்காதங்க எட்டு பேரும் முப்பூரத்து கோட்டையில
கோட்டையில
மூன்றாவது உயிர்கள் வாங்கி
மூன்றாவது உயிர்கள் வாங்கி
மூன்றாவது உயிர்
முக்கண்ணையடம் மதியில
ஏ முக்கண்ண இடமாதில இடப்பாகம்
எடப்பாக கேப்பாளா.
வாம
அப்ப
கேப்பாளா
கேப்பாளா
ஈசனந்த சிவபெருமான் ஆண்டவை இடம் மதியில
ஈசனந்த சிவபெருமான் ஆண்டவன் இடமாதில
இடம் வேணுமானான் மகுடனைத்தான் அதை முடித்தான்
விமானா உடனைத்த மதம் முடித்த
மகுடனை தான்
இடப்பாகம் தாரை நின்று
இடப்பாகம் தாரேன்
தாரேன் என்று
ஈஸ்வரனும் சொன்ன போது
ஈஸ்வரனும் சொன்ன போது
சொன்ன போது அந்த காளி எட்டு பேரும் அவதரித்தாள்
அவ அம்மா காளி எட்டு பேரும் மகுடனைத்தான் அதை முடித்தான்.
வத முடித்தான்.
அவதரித்தாள்.
குடலெடுத்து மாலை போட்டு கைலாச மலையதில வைரவர அழைத்து கொண்டு ஆண்டவை இடமதில பச்சைமுத்து வரங்கள் வாங்கி பகவானுக்கு போடுவாளா,
உடலெடுத்து மாலை போட்டு ராசமலையதில வேற அழைத்து கொண்டு ஆண்டவன் இடமதியில பச்சைமுத்து வரங்கள் வாங்கி
பகவானுக்கு போடுவாளா
போடுவாளா, பரிசோதனை பாப்பாளா,
பரிசோதனை பார்ப்பாளா, முத்து போட்டு முத்திரைக்கு
ஏ முத்து
முத்து போட்டு முத்து இறக்கி
முக்கன்னை இடம் மதியில
முக்கண்ண
இடமதியில
ஆக்கு வர அழிக்க வரோம்
ஆக்கு வரோம் அழி
அழிக்கு வரோம்.
ஆயிரத்தி எட்டு வரம்
ஆயிரத்து
ஆயிரத்தி எட்டு வரோம்
கொல்லும் மரம் வெல்லும் மரம்
ஏ கொல்லுவாரோ வெல்லுவாரோ
வரோம் வெல்லு வரோம்
கோடி வரங்கள் வாங்கி
கோடி வரங்கள் வாங்கி
உங்கள் வாங்கி
கைலாச மலை கடந்து மாரியம்மா காளியம்மா வண்டிக்கார வைரவசாமி கைலாச மலை கடந்து கருணசங்கிலி வருவதம்மா
ராசமலை கடந்து மாரியம்மா காளியம்மா வண்டிக்கார வைரவசாமி கைலாசமலை கடந்து கருண சங்கிலி பருவதம்மா
கருணசங்கிலி பருவதம்
நெருப்பாறு வைப்பாரா நேரங்கெல்லாம் ஒரு சுனையா இருட்டு நாடு கடலை விட்டு ஏக போக நாடு விட்டு போதராத பட்டணம்மா
பாலம் ஐப்பாலம் இதெல்லாம் ஒரு துணையா இருட்ட நாடு கடல் விட்டு ஏகபோக நாடு விட்டு
போதராஜ பட்டணமா சீர்காழி சிதம்பரமா ஏ தென்மேற்கு அண்ணாமலை
சீர்காழி சிதம்பரமோ தென்மேற்கு அண்ணாமலை மாயவரம் கும்பகோணம் திருக்கடையூர் பாதையாக
கும்பகோணம்
திருக்கடையூர் பாதையாக குற்றாலம் தீர்த்தமாடி
குற்றாலம் தீர்த்தமாடி குற்றால நாதரையும் குழல் வாய்மொழி அம்மாளையும் கண்டு வெல்ல நான் வணங்கி
நாதரையும் குழல்வாய்மொழி அம்மாளையும் நல்லா நான் வணங்கி
தான்
தென்காசி தன்னதியில ராஜ கோபுரத்தில்
தன்னாதில
ராஜ கோபுரத்தில் விசாலாட்சி உலகம்மா காசி விஸ்வநாதரை
விசாலாட்சி உலகம்மா காசி விஸ்வநாதரை வணங்கி அங்கிருந்து பயணமாகி தென்காசி தன்னை விட்டு ஐடி விளக்கு விட்டு கடையநல்லூர் பாதையாக
வாங்கி அங்கிருந்து பயணமாகி காசி தன்னை விட்டு விளக்க விட்டு
கடையநல்லூர் பாதையாக
புளியங்குடி வந்தல்லவோ TN புதுக்குடியில் கொலுவிருக்க வேணுமென்று என் தாயான காளியம்மா இந்த T N புதுக்குடிமா நன்னகரத்திலே வந்து
புளியங்குடி வந்தல்லவோ TN புதுக்குடியில் கொலுவிருக்க வேணும் என்று தாயான காளியம்மா. ஆமையா.
மக்களுக்கு மத்தியிலே அம்மா நிலைய வாங்கி ஆண்டுக்கு ஒரு முறை குடை போட்டு கொடுக்க நம்பி வந்த மக்களுக்கு நல்வாக்கு சொல்லும் தெய்வமாக இருந்து, தேடி வந்த மக்களுக்கு திருவாக்கு சொல்லும் தெய்வமாக இருந்து அம்மாளை வணங்கி வரக்கூடிய மக்களையும் இந்த T N Puthukkudi வாழும் பக்தர்களையும் மக்கள் ஓர் பயிராக காளியம்மா ஒரு வேலியாகவே என்றென்றைக்கும் காவல் காத்து வருகின்றார்.
ஆமா, அப்பலே சொல்றோம்ல கொடுக்க ஆமா இருந்து ஆமையா ஆமையா.